நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ஜெயிலில் ரொம்பவே கஷ்டப்பட்டுன்னு இருக்காரு. தான் பொண்ணு என்ன செய்யும், தான் பொண்ணு கஷ்டப்பட்டுன்னு இருக்குமே, தான் பொண்ணுக்காக நம்மளால் எதுவுமே செய்ய முடியல, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம பொண்ணை கஷ்டப்பட விட்டோம்லே அப்படின்னு சொல்லிட்டு கூனி குறுகி போய் நின்று இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணம் இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு எவ்வளவோ வழிகள் இருக்குது. அதை விட்டுட்டு ஐயோ இந்த மாதிரி நடந்து போச்சு இதை மட்டும் நம்ம யோசிச்சுக்கிறதுனால ஒன்றுமே நடக்க போகிறதில்ல, அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன கட்டத்துக்கு போகலாம்னு சொல்லிட்டு நம்ம சிந்திச்சா எல்லாமே நடந்துடும். அது மாதிரி தான் நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து விஜயை காப்பாற்றியே ஆகணும், அதுக்கு என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு தீவிரமாக சிந்திச்சுன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயை காப்பாற்றுறதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் எடுக்க போகிறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் கூட்டு களவாணிகள். அது மட்டும் இல்லாமல் இந்த ராஜேஸ்வரி கூட அவங்க கிட்ட சேர்ந்துன்னு நிறைய வேலைகள் செய்யக்கூடாத வேலையெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. இதை வந்து கரெக்டாக நம்ம கதிரேசன் மூலமாக இந்த எவிடன்ஸ் எல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணோம். ஏன்னா இப்போ வந்து நம்ம வெண்பாவை வந்து ஃபாரின் கூட்டின்னு போகிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு வந்து இப்போ எல்லாமே பாஸ்போர்ட் ரெடி பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் விசா வரணும். இதுக்கு ரொம்பவே காலம் எடுக்கும். இது எல்லாமே சீக்கிரம் முடிக்கணும்னா கொஞ்சம் பணம் கொடுத்து எல்லாமே முடிச்சிடலாம். அந்த இடத்துல கரெக்டாக நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க போயிட்டு விஜயை தீர்த்து கட்டலாம், விஜய் திரும்ப அதாவது அடுத்த இயரிங்கில் விஜய் வெளியே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த கேஸ் வந்து செல்லாமையும் போயிடலாம். ஏன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு எவிடன்ஸ் இல்லை, இது சாதா எவிடன்ஸ் தான். அதனால் இது எப்படி இருந்தாலும் உடச்சிட்டு வெளியே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை உடைக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, விஜய் கொல்றதுக்கு நான் ஆள் ரெடி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நிஷா சொல்லிருக்கா. இதை எல்லாமே மறைஞ்சிருந்த நம்ம மல்லி அழகாக வீடியோ எடுத்துன்னுக்குறாங்க. இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது ராசா, இனிமேல் எல்லாமே நம்ம கையில் தான், நம்ம ஆட்டம் தான், நாம தான் ஆட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தென்னாட்டில் ஒரு திமிரு ஒரு ஆங்காரம் எல்லாமே வந்துருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, இந்த பிரச்சனை இப்படியே தான் போக போதா, இதில் இதுக்கு மேலே வேறு எதனா பிரச்சனையை உருவாக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பங்கள் ஒரு பக்கம் நிறையவே இருக்குது. இந்த குழப்பத்துக்கு நடுவில் என்ன வேணாலும் நடக்கலாம், ஏது வேணாலும் நடக்கலாம். எல்லாத்தையும் நாம தான் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு ஓகே இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்தாகணும். சரி போனது போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு சாப்பாடு எதனா எட்டுனா இருந்தாலும் சரி, விஜய்க்கு எதனா பேசலாம்னு சொல்லிட்டு ஆர்கியூமெண்ட் எதுக்குமே கலந்துக்க மாட்டேன்றாரு. அப்படி ஏதோ பித்து பிடிச்சி போன மாதிரியும் மனநிலை பாதிக்கப்பட்ட போன மாதிரியே பண்ணுறாரு. இதை பார்த்து பயம் வந்தது உடனே அங்கே இருக்கிற எல்லாருக்கும் என்னடா இது எதனா ஆயிருப்போதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க அது உண்மைதான். இந்த மாதிரி ஒரு மனுஷன் எப்படி இருந்த மனுஷன் இந்த மாதிரி ஒரு பக்கம் மாறினா எல்லாருக்கும் பயம் வரும், பதட்டம் வரும். ஐயோ எதனா ஆகிட்டா நான் பண்ணுறது, ஐயோ இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு சொல்லிட்டு. அது நம்ம விஜய் விஷயத்தில் உண்மைதாங்க. ஏன்னா விஜய் அளவு கடந்த பாசம் வச்சுன்னு இருக்காங்க. ஒருத்தர் மேலே நம்ம அதிகமாக பாசம் வைக்கிறதும் ரொம்பவே தப்புங்க. ஏன்னா அந்த பாசமே நம்மளை அணு அணுவாக சித்திரவதை பண்ணி நம்மளை கொன்றும் அவங்க நமக்கு கூட இல்லாத போது. அந்த மாதிரி தான் இப்போ விஜயோட நிலைமையும் நடந்துன்னு இருக்குது. இதுக்கப்புறம் விஜய் என்ன பண்ண போகிறாரு, ஏது பண்ண போகிறாரு, விஜயோட வாழ்க்கை இப்படியே தான் ஒரு பக்கம் நடந்துன்னு போக போதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் புரியாத புதிராக தான் போயின்னு இருக்குது. இந்த புதிருக்கு நடுவில் இன்னும் என்னென்ன விஷயமெல்லாம் நடக்க போகுது, என்னென்னலாம் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் நாமளும் ஒரு பக்கம் குழப்பத்தில் தாங்க இருக்கும். சரி போனதெல்லாம் போச்சுடா, இதுக்கப்புறம் அந்த பிரச்சனை பற்றி நம்ம பேசி ஒன்றும் பண்ண போகிறதில்ல, ஆனது ஆச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படி இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சிந்திச்சாகணுங்க. சிந்திச்சு செயல்பட்டால் எல்லாமே சாத்தியம், சிந்திக்காமல் செயல்பட்டால் எதுவுமே சாத்தியம் ஆகாதுங்க. அதுபோல தான் நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ஒரு ஒரு விஷயத்தையும் சிந்திச்சு பண்ணுறாங்க. நம்ம அப்பா கிட்டக்கு போகிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும், கோர்ட்டில் என்னென்ன மாதிரி நம்ம பேசினா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க என்னை கொடுமை பண்ணுறாங்க, இவங்க என்னை கொல்ல பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய்யா என்ன வேணாலும் சொல்லலாம். ஏன்னா கோர்ட்டு யோசிக்கும், ஒரு வேளை இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன பொண்ணு எதுக்கு பொய் சொல்ல போகிறா சொல்லுங்க பார்க்கலாம். அவள் வாழ்க்கையில் அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டத்தை கண்டதுனால தான் இந்த மாதிரி சொல்லிருக்கா. இதெல்லாம் கேட்டதை என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் இதுக்கு முன்னாடி ஒரு லேடி வந்தாங்க. அதாவது நம்ம விஜய் வீட்டில் வந்து என்ன நடக்குது எல்லாம் பார்த்துக்க. அந்த இடத்துல ராஜேஸ்வரி ரஞ்சித் சூழ்ச்சி செஞ்சது எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி நல்லவங்கன்னு நல்லாவே தெரியும். மல்லியை பற்றி அந்த இடத்துல பாசிட்டிவான ஒரு விஷயத்தை தான் சொல்கிறாங்க. ஓகே, இந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், இந்த பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இதுக்கு மேலே இந்த பொண்ணை பற்றி நம்ம எதுவும் குறை சொல்ல முடியாது அப்படின்ற விதத்தில் தான் பேசினு இருக்காங்க. இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் வராது, எல்லாமே ஒரு பக்கம் நல்லதே நடப்போம் நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுபோல் மல்லி விஷயத்தில் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஒரு பக்கம் ஆர்வமாக காத்துன்னு இருக்கோம். அது போல் நடந்தால் வா இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுற முதல்ல ஒன்று நீங்கள் ஒன்று நான் அப்படி தான் இருக்க போகிறோம். பாப்போம் இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் சொல்ல போகிறாங்க, எப்படி எப்படியெல்லாம் சீரியலை கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே சும்மா உன்னிப்பாக நம்ம கவனிச்சா மட்டும்தாங்க தெரிய போகுது. ஏன்னா என்ன வேணாலும் நடக்கலாம், ஏது வேணாலும் நடக்கலாம். வாழ்க்கைன்றது ஒரு வட்டங்க. அந்த வட்டத்துக்குள்ளே நம்ம ஒரு சிறிய ஒரு துகள் தான். அந்த துகளை நம்ம இருந்துக்கிட்டு எந்த இடத்துல எப்போ போகிறோம்னு சொல்லிட்டு தெரியாது. ஆனால் நாம் நம்ம வாழ்க்கையை நம்மளுக்காக வாழ்ந்தால் எல்லாமே சாத்தியம்தான். ஆனால் அந்த சாத்தியக்கூறு நடக்குமா நடக்காதா? இப்போ விஜய் வெளியே வருவாரா வரமாட்டாரா? விஜயோட வாழ்க்கை கேள்விக்குறியாகுமா? வெண்பா விஜய் கூட சேருவாங்களா, இல்லை மல்லி கூட சேருவாங்களா, இல்லை நிஷா கதிரேசன் இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது பிளான் பண்ணி வெண்பாவை ஃபாரினுக்கு கூட்டின்னு போயிடுவாங்களா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் ஒரு பக்கம் இந்த சீரியலில் டொக்கு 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 டொக்குன்னு ரன் ஆகிட்டு இருக்குது. இது எல்லாமே ஒரு பக்கம் கேள்விக்குறியில தான் இருக்குது. இது எதுக்குமே ஒரு பக்கம் பதில் இல்லைங்க. பதில் இல்லாத ஒரு விடையாக தான் இந்த கேள்விக்குறி இருக்குது. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, எது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.